ஓம் சக்தி. பிள்ளையே, உன்னை தொடர்ந்து கொண்டிருக்கும் உன் செய்வினை, உன் வாழ்வை துரத்திக் கொண்டே உன் பின்னால் வந்து கொண்டே இருக்கும் உன் செய்வினைகள். செய்வினை செய்தவன் ஓயாமல் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கும் தொந்தரவுகள் தாங்காமல் நீ இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கும் தொந்தரவுகள் அநேகம் அநேகம். இழந்த இழப்புக்கு அளவே இல்லை. பாடுகள் அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. தெய்வங்கள் இருக்கிறது என்று நம்பி நம்பி ஏமாந்து போனேன் என்ற சொல் உன் மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. சிலரும் என்னை பார்த்து கேட்கிறார்கள், நீதான் இத்தனை தெய்வங்களை வணங்குகிறாயே, பிறகு ஏன் உனக்கு எந்த தெய்வமும் கை கொடுக்கவில்லை என்று பிறரும் உன் மனதை களைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீதான் அன்றிலிருந்து இன்று வரை யார் என்ன சொன்னாலும் கேட்டு புலம்பிக் கொண்டே இருப்பாயே. முதலில் அந்த பழக்கத்தை விடு என்று சொன்னால் விட்டுவிடும் பாடே உன்னிடத்தில் இல்லை என் தங்கமே. சொல்லிச் சொல்லி நானும் சலித்து விட்டேன். பிள்ளையே, பொருள்கள் என்றால் அதை மீட்டு விடலாம், இழந்ததை பெற்று விடலாம். பிள்ளையே, வசதி வாய்ப்புகள் இன்று உன்னிடத்தில் இருக்கும், நாளை அது இன்னொருவரிடத்தில் இருக்கும் என்று நிரந்தரமில்லாத பொருள்களை இழந்து விட்டோம் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நாட்களும் நேரங்களும் மாறப்போகிறது. இழந்த அத்தனையும் கட்டாயம் நீ பெறுவாய். இழந்த சௌகரியத்தை நீ கட்டாயம் பெறுவாய். இழந்த சுகத்தை நீ மீண்டும் பெறுவாய். இழந்த உன்னுடைய உடல் நலத்தை நீ மீண்டும் பெறுவாய். இழந்த உறவுகளை நீ மீண்டும் பெறுவாய். இழந்த சந்தோஷத்தை நீ மீண்டும் பெறுவாய். இழந்த செல்வத்தை நீ மீண்டும் பெறுவாய். இப்படி அத்தனையும் நீ மீண்டும் பெற்று விடுவாய் என்ற நம்பிக்கை எனக்கும் இருக்கிறது, அது உனக்கும் இருக்கிறது. அதுவே உயிர் என்றால் மீண்டும் பெற முடியுமா என் பிள்ளையே? ஒரு உறவின் உயிரை நீ பிரித்து விட்டால் அது மீண்டும் கிடைக்கும் என்று என்னாலும் சொல்ல முடியுமா? இல்லை உன்னால் தான் நம்ப முடியுமா? இதையெல்லாம் யோசிக்க வேண்டும் என் தங்கமே. இழந்து கொண்டிருப்பது பொருளாக இருப்பதால் நீ வென்று விடலாம் அதை. உயிராக இருந்தால் நீ கடைசி நிமிடம் வரை வருத்தத்தை சுமந்து கொண்டும் வேதனையை தலையில் போட்டும் தான் திரிய வேண்டும்.
அன்பு பிள்ளையே, செய்வினைகள் அதிகமாயிற்று, எதிர்வினைகள் அதிகமாயிற்று, எதிரிகளின் தொல்லை அதிகமாக வந்து கொண்டே இருக்கிறது. இடைஞ்சல்களை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள், தடைகளை போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள், உன் முன்னேற்றத்தை தடுத்து கொண்டே இருக்கிறார்கள், உன் சந்தோஷத்தை பறித்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படி அனைத்தையுமே அவர்களிடமே தள்ளிவிட்டு விட்டு என்னதான் செய்து கொண்டிருக்கிறாய் நீ? எத்தனை முறை எதை சொன்னாலும் முயற்சி எடுக்காமல் நின்று கொண்டிருக்கிறாய் நீ. இல்லை, அதையும் தாண்டி ஒரு முறை தெய்வத்தை வணங்கும் விதமாக ஏதாவது செய்துவிட்டால் உடனே அனைத்தும் சரியாக வேண்டும் என்று எண்ணுகிறாய் நீ. உடனே தெய்வத்தை குறை கூறுகிறாய். அல்ல என் பிள்ளையே, நிறைந்திருக்கிறது கர்மாக்களும் கர்ம வினைகளும் சதிகளும் என்று உன் தலைக்கு மேல் போய்கொண்டிருக்கும் வெள்ளத்தை தடுக்க வேண்டும். ஒரு முறை எதையும் செய்துவிட்டால் முழுவதும் சரியாகும் என்று நம்பக்கூடாது. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பரிகாரத்தையும் செய்து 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 அத்தனையும் கரைக்க வேண்டும் நீ. கற்பூரத்தை எரிய வைத்தவுடன் அனைத்தும் கரைந்து விடுகிறதா என்ன? அது எரிந்து கரையும் வரை நீ காத்திருக்க வேண்டும் தானே. அதுபோலத்தான் பிள்ளையே, அபாயம் நெருங்குவதற்குள், இழப்பு வருவதற்குள் நீ விழித்துக் கொள்ள வேண்டும். நீ செய்து கொண்டிருக்கும் அத்தனை தெய்வ காரியங்களும் ஏற்றுக்கொண்டுதான் இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய கர்மாவும் உனக்கு கொடுக்கப்பட்ட சதியும் செய்வினையும் என்று கழிந்து கொண்டுதான் இருக்கிறது. தங்கமே, எதற்கும் சோர்ந்து போய்விடாதே, என்றும் சோர்ந்து போய்விடாதே. உன் நலனை நான் காக்கிறேன். என் மீது நம்பிக்கை இருந்தால் நான் சொல்வதை கேள். காய்ந்த மிளகாயை வைத்து ஒரு பரிகாரத்தை செய்வோமா என் பிள்ளையே? இந்த காய்ந்த மிளகாயை வைத்து செய்யும் பரிகாரத்தால் உனக்கு வினைகளை கொடுத்தவன் எரியப்படுவான். அவன் கை கால்கள் எரியப்படும், அவன் வைத்த வினைகள் எரியப்படும், அவன்கள் உனக்கு கொடுத்த அழிவுகள் திரும்ப பெறும். உனக்கு அவன் கட்டுக்கள் வைத்தது கலற்றப்படும்.
அவன் உனக்கு கெடு வைத்தது அவனுக்கு திரும்பும். பிள்ளையே, ஒவ்வொன்றாக நீ வாழ்வதற்காக நானும் சொல்லிக் கொண்டேதான் இருக்கிறேன். உன் அலட்சியத்தால் நீயும் தள்ளிவிட்டேதான் போய்க் கொண்டிருக்கிறாய். இது போலத்தான் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியையும் செய்வினைக்காக செய்யப்படுகிற பரிகார பூஜைக்கான ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் கூட நீ வாங்குவாய். உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறைகள் ஒழிக்கப்படும் என்று காத்திருக்கிறேன். அதையும் வாங்க நீ தாமதிக்கிறாய். பிள்ளையே, உனக்காக காத்திருக்கும் இந்த தாயை காக்க வைக்காதே என் அன்பு பிள்ளையே. அதே போல இந்த வரமிளகாயை வைத்து செய்யும் பரிகாரத்தையும் கேட்டு அதையும் செய்து உன் எதிரிகளை தொலைத்து விடு என்றே. உன் தாயின் வாக்கை கேள். உன் தாய் சொல்லும் வாக்கை மதித்து கேள். இழப்பு வந்த பிறகு அழுது எதையும் மீட்டுவிட முடியாது. வருவதற்கு முன் தடை செய்து விடலாம். ஜாக்கிரதையாக இரு, பொறுப்பாக இரு, பொறுப்பாளியாக மாறிவிடு என் தங்கமே. ஓம் சக்தி. நன்றி.